அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர் பிறக்கும் போது அவர்களின் உள்ளே சூரியனின் ஆற்றல் நிறைந்து இருக்கும். அதனால்தான் அவர்கள் எப்போதும் ஒளிப்பாயும் இடங்களில் இருப்பார்கள். அவர்கள் எங்கு போனாலும் கூட்டம் அவர்களை பின்தொடரும். அவர்கள் பேசுவதை கேட்க வேண்டும் என்ற ஒரு ஈர்ப்பு பிறக்கும். அவர்கள் பிறரை கட்டுப்படுத்த விரும்புவதில்லை. ஆனால் அவர்களின் கம்பீரம் தானாகவே மற்றவர்களை ஒழுங்குபடுத்தும். சிம்ம ராசிக்காரர் வாழ்வது ஒரு வழியல்ல, அது ஒரு விளக்கம். சிம்ம ராசிக்காரர்கள் தொழிலில் முன்னேறும் போது அது ஒரு பெரும் ராஜயோகம் போல் இருக்கும். அவர்கள் தலைமை பதவி, அதிகாரம், பொது புகழ் ஆகியவற்றை எளிதாக பெறுவார்கள். அவர்களின் குரல் நம்பிக்கையை ஊட்டும். அவர்களின் முடிவு நிறுவனத்தின் திசையை மாற்றும். சூரியன் சக்தி இவர்களை உயர்ந்தவர்களாக மாற்றும். பாசாக பிறந்தவர் பாசாகவே வாழ்வார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வீடு வாங்கும் ஆசை இயற்கையாகவே இருக்கும். அவர்கள் ஒரு சாதாரண வீடு அல்ல, அழகும் பெருமையும் கலந்த அரண்மனை வாங்குவார்கள். அந்த வீடு இவர்களின் பெருமையின் அடையாளமாக மாறும். சந்திரன் நல்ல நிலையில் இருந்தால் வீட்டில் அமைதி, செல்வம், சுகம் அனைத்தும் நிலைத்து இருக்கும். அவர்களின் வீட்டில் நுழையும் ஒருவர் கூட அந்த கம்பீரத்தை உணர்வார். சிம்மராசிக்காரர்களுக்கு வாகன யோகம் மிகச்சிறப்பாக இருக்கும். குரு அல்லது சுக்கிரன் நல்ல இடத்தில் இருந்தால் புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பு உறுதி. அவர்கள் வாங்கும் கார் சாதாரணம் அல்ல, அது அவர்களின் பெருமையை பிரதிபலிக்கும். சொத்து, நிலம், பங்குகள் எல்லாவற்றிலும் வளர்ச்சி நிகழும். சிம்ம ராசிக்காரர் சொத்தை குவிப்பது ஒரு கலை போல இருக்கும். சிம்ம ராசிக்காரர் வெளிநாட்டில் அடியெடுத்து வைத்தால் அவர்களின் வாழ்க்கை ஒரு மாபெரும் திருப்பம் பெறும். அங்கு அவர்களுக்கு பெயரும் புகழும் ஒரே நேரத்தில் வரும். அவர்கள் தங்கள் திறமையால் அங்குள்ள மக்களின் மரியாதையை பெறுவார்கள். குரு மற்றும் ராகு நல்ல நிலையில் இருந்தால் வெளிநாட்டில் வாழ்வதற்கும் செல்வம் சேர்க்கவும் மிகப்பெரிய வாய்ப்புகள் உருவாகும். சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் குடும்பத்திற்கு பாதுகாப்பு சுவர் போல இருப்பார்கள். அவர்களின் சிந்தனை, பண்பு, உறுதி இதனால் குடும்பம் முழுவதும் வளம் அடையும். மனைவி, குழந்தைகள் இவர்களின் பெருமையைக் கண்டு பெருமைப்படுவார்கள். அவர்கள் இல்லாத வீட்டில் ஒளி குறையும். அவர்கள் இருப்பது வீட்டை அரண்மனையாக மாற்றும். அவர்களுடைய தங்களது குடும்பத்தின் சூரியன். குரு இவர்களின் ராசியில் நுழைந்தால் அல்லது ஐந்து, ஒன்பது, பதினொன்றாவது இடத்தில் வந்தால் அதிர்ஷ்டம் வெடிக்கும். அந்த நேரத்தில் தொழில் உயர்வு, புதிய வாய்ப்பு, வியாபார வளர்ச்சி அனைத்தும் ஒரே நேரத்தில் ஏற்படும். குருவின் ஆசீர்வாதத்தால் சிம்ம ராசிக்காரர்கள் அடித்தளத்திலிருந்து உச்சிக்கு செல்வார்கள். அந்த நேரத்தில் அவர்களின் பெயர் தெய்வ சக்தி போல ஒலிக்கும். சிம்ம ராசிக்காரர் எதையும் அஞ்ச மாட்டார்கள். அவர்கள் பிரச்சனைகளை பார்த்து பின்னோக்கியும் போக மாட்டார்கள். நேராக எதிர்கொள்வார்கள். அவர்களின் சிந்தனை ஒரு போர் வீரனின் சிந்தனை. அவர்களின் மனம் ஒரு அரசனின் மனம். அவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் துணிச்சலாகவே நினைவில் நிற்பார்கள். சிம்ம ராசிக்காரர்களை எதிர்க்க முயன்றவர்கள் பெரும்பாலும் தாமே பின்னால் விலகி விடுவார்கள். அவர்களின் குரல், முடிவு, தன்னம்பிக்கை இதுதான் அவர்களின் கவசம். அவர்கள் யாரிடமும் தீங்கு நினைக்க மாட்டார்கள். ஆனால் யாராவது அவர்களை துன்புறுத்தினால் அந்த நபரின் அதிர்ஷ்டம் முடியும். அவர்களுக்கு இருக்கும் அகில சக்தி தெய்வீகமானது.
அதிலும் முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்கள் எப்போதும் தெய்வத்தின் பார்வையில் இருப்பவர்கள். அவர்களுக்கு தெய்வ அருள் எப்போதும் காப்பாற்றும் கவசமாகவே இருக்கும். அவர்கள் கடவுளிடம் கேட்பது தாமதமாகலாம், ஆனால் மறுக்கப்படாது. அவர்கள் வாழ்க்கையின் இறுதி பாதையில் மிகவும் வெற்றி, மரியாதை, மகிழ்ச்சி, தெய்வ நிம்மதி அனைத்தையும் அடைவார்கள். அவர்களின் வாழ்வு ஒரு சூரியனின் எழுச்சி போல ஒளிரும். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு கட்டத்தில் வாழ்க்கையில் அறியப்படுவது தொடங்கும். அவர்கள் பேசும் வார்த்தை, செயல், சிந்தனை எல்லாம் மக்களிடையே பரவத் தொடங்கும். அந்த நேரம் அவர்கள் பெயர் ஒரு பிராண்ட் போல மாறிவிடும். அவர்கள் சமூக வலைதளங்களில், பொது மேடைகளில், தொழிலில் எங்கும் ஒளிரும் நட்சத்திரம். அவர்களின் முகம், குரல், ஆளுமை அனைத்தும் ஒரு மாயம் போல மக்களை ஈர்க்கும். குருவும் சூரியனும் நல்ல நிலையில் இருந்தால் அது ஒரு அதிர்ஷ்ட வெடிப்பு. அந்த நேரத்தில் அவர்களின் மனதில் புதிய வெளிச்சம், ஒரு பெரிய சிந்தனை, ஒரு தீர்மான சக்தி உருவாகும். அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் நோக்கத்தை தெளிவாக புரிந்து கொள்வார்கள். அந்த இணைவு அவர்களுக்கு புதிய பதவி, புதிய புகழ், புதிய வாய்ப்புகள் அனைத்தையும் தரும். சிம்மராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையின் இரண்டாம் பாதி மிகவும் மாபெரும் வெற்றியானதாக இருக்கும். இளம் வயதில் அவர்கள் கடுமையாக உழைப்பார்கள். நடுத்தர வயதில் அவர்களின் உழைப்பின் பலன் மழையாக வரும். அவர்கள் தொழிலில், கலைத்துறையில், அரசியலில் அல்லது வணிகத்தில் உயர்ந்த நிலையை அடைவார்கள். அவர்களின் பெயர் சொல்லப்படும் போது அவர்தான் அந்த சிம்மம் என்று மரியாதையுடன் பேசுவார்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு ஆன்மீக உணர்வு இயற்கையாகவே இருக்கும். அவர்கள் தெய்வத்தின் ஆற்றலை ஆழமாக உணர்வார்கள். சிலர் தியானம், யோகா, மந்திரங்கள், பூஜைகள் வழியாக தங்களை மேம்படுத்திக் கொள்வார்கள். இந்த ஆன்மீக வெளிச்சம் அவர்களுக்கு உள்ள அமைதி பிளஸ் வெளி வெற்றி இரண்டையும் கொடுக்கும். அவர்கள் ஒரு கட்டத்தில் நான் கடவுளின் கரத்தில் உள்ளவன் என்ற உண்மையை உணர்வார்கள். சிம்மராசிக்காரர்களின் பிள்ளைகள் பெரும் வெற்றி அடைவார்கள். அவர்களுடைய குழந்தைகள் உயர்ந்த கல்வி, வெளிநாட்டு வாய்ப்பு, புகழ், செல்வம் ஆகியவற்றையும் அடைவார்கள். கடவுள் இவர்களுக்கு வாழ்வின் பலனை பிள்ளைகளால் காணும் சந்தோஷம் எனும் அரிய வரம் அளித்திருக்கிறார். பிள்ளைகளின் வெற்றி சிம்மராசிக்காரர்களின் பெருமை. ஏனென்றால் சிம்மராசிக்காரர்களுக்கு கலை என்பது உயிரோட்டம். அவர்கள் இசை, நடனம், நடிப்பு, ஓவியம், பேச்சு, இலக்கியம் ஆகிய துறைகளில் அபாரமான திறமையாளர்கள். சூரியனின் ஒளி அவர்களுக்கு மேடை வெளிச்சமாக மாறும். அவர்கள் ஒரு மேடையில் நின்றாலே மக்களின் பார்வை அங்கே நிலைத்துவிடும். அவர்களின் குரல் காந்தம், அவர்களின் முகத்தில் கவர்ச்சி. மேலும் இதையெல்லாம் தாண்டி சனி சில நேரங்களில் சிம்ம ராசிக்காரர்களை சோதிக்கலாம். ஆனால் அதை தாங்கிக் கொள்ளும் ஆற்றல் இவர்களிடம் இருக்கும். அவர்கள் சிரமங்களை எதிர்கொள்ளும் போது கூட மனம் தளராது. அந்த காலம் முடிந்த பிறகு அவர்களின் வாழ்க்கை அற்புத வளர்ச்சி அடையும். சனி கொடுக்கும் தாமதம் கடவுள் கொடுக்கும் சீரான வெற்றிக்கான அடித்தளம். சிம்மராசிக்காரர்கள் மக்களிடையே மரியாதை பெறுவார்கள். அவர்கள் ஒரு சமூக பிரச்சனையை எடுத்துக்கொண்டால் அதை தீர்க்காமல் விடமாட்டார்கள். மக்களிடையே இவர்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும். அவர் சொன்னால் அதை செய்வார் என்ற உறுதி. அவர்கள் சமூக நலனுக்காக பணிபுரிந்தால் அது தெய்வ கடமை போல் இருக்கும்.
சிம்ம ராசிக்காரர்களை யாராவது தடுக்க முயன்றால் அவர்களே பின்னால் விழுவார்கள். சூரியனின் சக்தி இவர்களுக்கு கவசமாக இருக்கும். அவர்களின் கடவுளின் ஆசிர்வாதத்துடன் எழுந்து நின்று எல்லா எதிரிகளையும் தோற்கடிப்பார்கள். அவர்கள் போராடும் போது பிரபஞ்சமே அவர்களுக்கு துணை நிற்கும். சிம்ம ராசிக்காரர் எந்த நிலையில் இருந்தாலும் வாழ்க்கையின் முடிவில் ராஜ வாழ்க்கை அனுபவிப்பார். அவர்கள் வாழும் வீடே ஒரு அரண்மனை போல இருக்கும். சுற்றி உள்ளவர்கள் அவர்களை மரியாதையுடன் பார்ப்பார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் கடைசி பகுதியை அமைதி, செல்வம், மரியாதை, மகிழ்ச்சி அனைத்தோடும் நிறைவேற்றுவார்கள். அவர்களின் வாழ்க்கை சூரிய உதயம் போல தொடங்கி சூரிய அஸ்தமனம் போல தெய்வீகமாக முடியும். அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசிக்காரர்கள் மனம் வலிமையானவர்கள். அவர்களுக்கு சில நேரங்களில் உலகம் அழுத்தம் கொடுத்தாலும் உள்ளே ஒரு ஒளி எப்போதும் புரிந்து கொண்டிருக்கும். அதுதான் அவர்களின் மன அமைதியின் ரகசியம். அவர்கள் எதை செய்தாலும் முழு இதயத்துடன் செய்வார்கள். அதனால் மனம் சுத்தமாக இருக்கும். மன அமைதிதான் அவர்களின் வெற்றியின் அடித்தளம். சிம்ம ராசிக்காரர்கள் ஒரே துறையில் மட்டுமல்ல, பல துறைகளிலும் தங்கள் அடையாளத்தை அமைத்துக் கொள்வார்கள். ஒரு வணிகம் செய்து கொண்டிருக்கும் போது கூட புதிய துறையில் கால் வைக்கும் தைரியம் இவர்களிடம் உண்டு. அவர்களின் சிந்தனை ஆழமாகவும் தூர நோக்கத்தோடும் இருக்கும். சூரியனின் அருள் இவர்களுக்கு பல வழிகளில் பணமும் மரியாதையும் தரும். சிம்ம ராசிக்காரர்கள் வெளிநாட்டில் கால் வைத்தால் அவர்களின் குரல் அங்கே ஒலிக்கும். அவர்கள் பணிபுரியும் இடத்திலே இந்த நபர் வித்தியாசமானவர் என்று அனைவரும் உணர்வார்கள். வெளிநாட்டு நிறுவனங்கள், பெரிய தொழில் குழுக்கள் இவர்களின் திறமையை மதித்து அழைப்பார்கள். அவர்களுக்கு கடலுக்குள் அப்பால் சென்று கூட தங்கள் நாட்டின் பெருமையை உயர்த்துவார்கள். சிம்மராசிக்காரர்கள் ஒரு கட்டத்தில் தெய்வ அனுபவம் பெறுவார்கள். அவர்கள் எதையாவது இழந்த நேரத்தில் தெய்வம் நேரடியாக வழிகாட்டும். அவர்கள் ஒரு கனவில், யோசனையில், சம்பவத்தில் ஒரு தெய்வ சிக்னல் தரும். அந்த அனுபவம் அவர்களை முழுமையாக மாற்றும். அந்த நாள் முதல் அவர்கள் அதிர்ஷ்டத்தில் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். சிம்மராசிக்காரர்களின் பிள்ளைகள் அவர்களின் வாழ்க்கையில் வைரங்கள். அவர்கள் கல்வியில், தொழிலில், திறமையில் எல்லாவற்றிலும் சிறந்து விளங்குவார்கள். அந்த குழந்தைகள் தான் இவர்களின் பெருமையின் பிரதிபலிப்பு. பிள்ளைகள் வெளிநாட்டில் வளர்ந்து பெற்றோரின் கனவை நிறைவேற்றுவார்கள். சூரியன் போல ஒளிரும் பிள்ளை அதிர்ஷ்டம் இவர்களுக்கு உறுதி. சிம்மராசிக்காரர்களை வாழ்க்கை எத்தனை முறை சோதித்தாலும் அவர்கள் அசைய மாட்டார்கள். அவர்கள் தங்கள் நம்பிக்கையை இழக்க மாட்டார்கள். அவர்கள் உள்ளத்தில் இருக்கும் நான் முடிப்பேன் என்ற உறுதிதான் அவர்களின் கவசம். பிறர் தடுமாறும் இடத்தில் இவர்கள்தான் முடிவு எடுப்பார்கள். அவர்களின் மன வலிமை ஒரு பேராலயம் போல உறுதியாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு கட்டத்தில் தங்கள் வாழ்க்கையின் எல்லா துறைகளிலும் நிறைவு அடைவார்கள். தொழிலில் உயர்வு, குடும்பத்தில் அமைதி, மனதில் மகிழ்ச்சி, பொருளாதார நிலைத்தன்மை அனைத்தும் ஒரே நேரத்தில் வரும். அந்த நேரத்தில் அவர்கள் இதுதான் நான் பிறந்ததற்கான காரணம் என்று உணர்வார்கள். அந்த நிலை ராசியின் உச்சி, வாழ்க்கையின் வெற்றி. சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையின் இறுதி பருவம் மிக அமைதியானதும் செல்வம் நிறைந்ததுமானது. அவர்களின் சுற்றத்தில் மக்கள், குடும்பம், சீடர்கள் அனைவரும் அவர்களின் அறிவையும் அனுபவத்தையும் மதிப்பார்கள். அவர்கள் ஆசிர்வதிக்கும் வார்த்தைகளுக்கே சக்தி இருக்கும்.